எல்லோருக்கும் உற்சாகமான காலை நேர வணக்கம். இன்று வியாழக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுக்கு ஒரு சுபீட்சமான காலை பொழுதாக விடிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இன்றைக்கு உதயன் பத்திரிகையை பார்க்க இருக்கின்றோம். உதயன் பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி அனுரவின் வெளிநாட்டு பயணத்தின் போது ரகசிய ஒப்பந்தம் கச்சாத்தா, எதிர்வரும் நாடாளுமன்ற அமர்வில் கேள்விகளை அடுக்க எதிரணி முடிவு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் இந்திய பயணத்தின் போது ரகசிய ஒப்பந்தங்கள் ஏதாவது கச்சாத்தாகினவா என்பது தொடர்பிலும் ஜனாதிபதியின் சீன பயணம் தொடர்பிலும் கேள்விகளை அடுக்க பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகி வருகிறது என அறிய முடிகிறது என்கிறதான செய்தி ஒன்று தலைப்புச் செய்தியாக உது உதயன் பத்திரிகையிலேயே இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல யாழ் நகைக்கடை ஒன்றில் ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான பணமும் நகைகளும் திருட்டு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணம் நகர பகுதியில் உள்ள நகைக்கடை ஒன்றில் ஒரு கோடி பெறுமதியான பணம் மற்றும் நகைகள் என்பன திருடப்பட்டுள்ளன. நகைக்கடையின் கூரையை பிரித்து முப்பது பவுன் நகை மற்றும் நாற்பது லட்சம் ரூபாய் என்பனவே திருடப்பட்டுள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல இணுவில் குடும்பம் ஒன்றின் மீது கொலைவெறி தாக்குதல் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இணுவில் பகுதியில் குடும்பம் ஒன்றின் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்த நடத்தப்பட்டுள்ளது. இரு இருவர் ப படுகாயமடைந்த நிலையிலே வை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல வவுனியா மருத்துவமனையில் கழுத்துக்குள் பாய்ந்த தடி வெற்றிகரமாக அகற்றல் என்கிறதான செய்தி ஒன்று மகிழ்ச்சிகரமான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல புங்குடுதீவில் அதிகரித்து வரும் பல்வேறு குற்றச் செயல்கள் போலீசார் அம அசம்பந்தம் என பொதுமக்கள் குற்றச்சாட்டு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல யாழ்ப்பாண கொள்ளைக்குழு கம்பளை போலீசாரால் கைது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து சென்று நாட்டில் இருக்கின்ற பல பகுதிகளிலும் கொள்ளையடித்த ஒரு கும்பல் ஒன்று கம்பளை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றதான ஒரு செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது இதேவேளை மஹிந்தாவுக்காக நீதிமன்றத்தை நாடும் பெரமுன என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மஹிந்தாவினுடைய பாதுகாப்பு தொடர்பாக இந்த பெரமுன வந்து நீதிமன்றத்தை நாடுவதாக நாங்கள் செய்திகளிலே அறிய முடிகிறது. இதே போல கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூடுகிறது இன்று என்கிறதான ஒரு செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதே போல மிகவும் ஒரு துக்ககரமான செய்தி நேற்று இடம்பெற்ற ஒரு செய்தி ஒன்று, கிளிநொச்சியில் கோரம் விபத்தில் பாலகி சாவு, தந்தை தாய் மகள் படுகாயம், மதுபோதையில் டிப்பர் சாரதி என்கின்றதான ஒரு துக்ககரமான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஆகவே உங்களுடைய வாகனங்களை நீங்கள் ஓட்டுங்கள். உங்களுடைய வாகனங்களை ஓட்டும் பொழுது நீங்கள் நிதானமாக இருக்கிறீர்களா என்பதை பார்த்து ஓட்டுங்கள். எதிரே எதிரிலே வருகிறது அல்லது உங்களிடத்தில் இருக்கின்றது ஒரு புனிதமான ஒரு உயிர். ஆகவே உங்களுடைய உயிரை நீங்களாக விடுவிப்பதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆகவே நீங்கள் மது போதை, அதாவது நீங்கள் மது அருந்தினால் உங்களுடைய வீட்டிலே உங்கள் மனைவி பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருங்கள். அதை விடுத்து உங்களுடைய வாகனங்களை நீங்கள் வெளியே கொண்டு போய் உங்களுடைய உயிரையும் பறித்து எதிரியிலே வருகின்றவர்களையும் உயிரை தயவு செய்து பறிக்க வேண்டாம். ஆகவே மது போதை இந்த நாட்டுக்கும் உங்களுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியதான ஒரு காரியம். அதிலிருந்து விடுபடுவீங்களா இருந்தால் விடுபடுங்கள்.
அடுத்த செய்தியை நாங்கள் பார்க்க போகின்றோம். இலங்கையுடன் நெருக்கம் உதவி வழங்கவும் தயார் சீன அறிவிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இலங்கையுடன் மிக நெருங்கிய உயர்மட்ட தொடர்பை பேணுவதற்கு தாம் தயாராகி இருப்பதாக சீனா வெளிவிவகார பேச்சாளர் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல மஹிந்தாவின் பாதுகாப்பு பொறுப்புடன் செயற்படுக, அரசாங்கத்துக்கு எதிர்க்கட்சி அட்வைஸ் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல வளமான நாட்டுக்கு அஸ்திபாரம் இடுவோம் ஜனாதிபதி தெரிவிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. சகல மக்களும் நாட்டின் எதிர்காலத்திற்காக ஒன்றிணைந்துள்ளோம். பிரிவினையின் இருளிலிருந்து விலகி அமைதியுடன் ஆட்சி செய்யும் தோழர்களின் பூமியாக எமது நாடு படிப்படியாக மாற்றமடைகிறது. வளமான நாட்டை உருவாக்க வலுவான உறுதியுடன் நம்மை அர்ப்பணிக்க இந்த புனித நத்தார் தினத்தில் நாம் அனைவரும் உறுதி பூணுவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது நத்தார் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல தனித்து களம் காணும் பெரமுன என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு கிழக்கு உட்பட அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மொட்டு கட்சி சின்னத்தின் கீழ் போட்டியிடும் என்று அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளதாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஐக்கிய தேசிய கட்சி மறு சீரமைப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியை மறு சீரமைப்பதற்குரிய ஆரம்பகட்ட செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனாதிபதி மாதம் ஆரம்பமாக உள்ளதென நம்பகரமான வட்டங்களிலிருந்து அறிய முடிகிறது என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல இந்த ஆண்டில் நூற்று ஒரு துப்பாக்கிச் சூடு, அறுபது பேர் உயிரிழப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. வவுனியாவில் பொது மன்னிப்பில் எட்டு கைதிகள் விடுவிப்பு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல நான் விவசாயிகளுக்கு இழப்பீடு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. நாட்டில் கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் நிலவிய சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்கிறதான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த செய்தியாக தம்பதியர் மீது துப்பாக்கி சூடு, கணவன் பலி என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. வெள்ளவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மரளுவ பகுதியில் வீடொன்றில் தம்பதியினர் இனம் தெரியாத ஒருவர் நேற்று முன்தினம் இரவு துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு அங்கிருந்து அவர் தப்பிச்சு தப்பிச் சென்றுள்ளார் என்கிறதான செய்தி இடம்பெறுகிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டிலே கணவன் பலியாகி இருக்கின்றார் என்கிறதான செய்தியையும் நாங்கள் அறிய முடிகிறது. இதே இதே போல் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் எட்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஏழு சாரதிகள் கைது என்கின்றதான செய்தி இடம்பெறுகிறது. கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் நாட்டிலே எட்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஏழு சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. இதேபோல அடுத்த வருடத்தில் சம்பளம் அதிகரிப்பு என்கிறதான மகிழ்ச்சிகரமான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அரச ஊழியர்களின் சம்பளம் அடுத்த வருடம் கட்டாயம் அதிகரிக்கப்படும் என்று தொழிலமைச்சரும் பிரதி பொருள் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சருமான அனில் ஜயந்த தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்ததாக செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல நிதி சேகரிப்பு மோசடி அமைச்சர் முறைப்பாடு என்கின்றதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதே போல நாங்கள் அடுத்த செய்தியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் மின்கட்டண நிவாரணம் ஜாலில் கலந்துரையாடல் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சட்டவிரோத மணல் அகழ்வு இளங்குமரன் எம்பி பார்வை என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல மயங்கி விழுந்து மூதாட்டி சாவு என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. மயங்கி விழுந்து வயோதிப பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இவருடைய வயது எழுபத்தி ரெண்டு. ஆகவே இவர் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இதேபோல யாழ் மீனவர்களுக்கு சீன அரசின் வலைகள் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல குளங்கள் தூர்வாராமல் நிரம்பி வழியும் வெள்ளம், ராமாவில் மக்கள் அவ அவதி என்கிறதான செய்தியும் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல ஆசிரியர் பிரச்சனை அடுத்த ஆண்டு தீர்வு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல காற்றின் மாசு ஆராய்வதற்கு யாழில் வழித்தட நிலையங்கள் என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் வரம்புகளை மீறிய உயிரிழப்பு உயிரிழப்புக்கு பாதுகாப்பு செலவு இரு மடங்கில் என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இதேபோல காரைநகர் இலங்கை போக்குவரத்து சபை நேற்று காலை பணி புறக்கணிப்பு என்கிறதான செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இதேபோல சுன்னாகத்தில் இளைஞருக்கு சுன்னாகத்தில் விபத்து, இளைஞருக்கு காயம் என்கிறதான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. இது இதே போல் நாங்கள் அடுத்த செய்தியை பார்ப்போமாக இருந்தால் தெல்லிப்பளையில் சுனாமி நிலவேந்தல் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதே போல் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அடுத்த செய்தியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் நேற்று நடந்த ஒரு உலகை மிகவும் உலுக்கியதான ஒரு செய்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு பயணிகளுடன் விழுந்து வெடித்த விமானம் கஜகஸ்தானில் பயங்கரம் என்கிறதான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. எழுபத்தி ரெண்டு பேருடன் பயணித்த விமானம் ஒன்று நேற்று கஜகஸ்தானில் விழுந்து வெடி விபத்துக்குள்ளாயிருந்தது. இதிலே இதுவரை காலப்பகுதியிலே ஆறு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதாக நாங்கள் அறிய முடிகிறது. இதுவே இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய செய்தியாக அமைந்திருக்கிறது. நாளையும் உங்களை சந்திக்கும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.